ஆண்டவர் சொல்றார், திருச்சபையானது ஒருமைப்பாட்டில் தேறினதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு திருச்சபை ஒருமைப்பாட்டிலே தேரவில்லை, பின்வாங்கி போயிருக்கிறது போல என் பார்வையிலே காட்சியளிக்கிறது. ஒருமைப்பாட்டுக்குள்ளே ஒருவருக்கு இசைவாய் வாழ முடியாமல் நாம் நீதிமன்றத்துக்கு போகும்போது எனக்கு பழைய கதைத்தான் ஞாபகம் வருகிறது. 2 எலிகள் ஒரு பால் கட்டியை கண்டுபிடித்து விடுகிறது. ரெண்டு பிரித்து பார்க்க விரும்புகிறது, பிரித்து பார்க்க முடியவில்லை சரியாக. உடனடியாக பூனை இடத்தில் போய் கேட்கிறது, இந்த பால் கட்டியை கொஞ்சம் பிரித்து சமமாக வைத்துக்கொள், எங்களுக்குள்ளே சமமாய் வைக்க முடியவில்லை, அவன் ஏமாத்துறான். அப்படியாப்பா கொண்ட வச்சு பார்ப்போம் தராசுல, ஆய் ஒண்ணு கூட வந்துட்டே ஒரு கடியை கடிச்சிட்டு அடுத்துல வைக்குது, இந்த கொண்டு போ, இல்லை இல்லை சரியில்லை, வச்சு பார்த்தா இப்போ இது கூடுது. உடனே அது மேலே போயிடுச்சு. உடனே சொல்லுது, ஐயோ இப்போ சரியில்லையே. அடுத்தால பூனை அடுத்த பால் கட்டி ஒரு கடி கடிக்குது, இங்க வைக்குது, இப்போ சரியா கொண்டு போங்க. ஐயோ இப்போ தப்பு தப்பா இருக்குது, நீங்க சரியில்லை. அடுத்த பூனைட்ட போகுது, பூனை பூனை இந்த பாரு, அந்த பூனை நியாயமா செய்ய மாட்டுக்கு, நீ சரியா வைன்னு சொல்லி அடுத்த பூனைட்ட போய் அது ஒன்று சொல்லுது, ஆமா தப்பால சொல்லிருக்குது அப்படின்னு ஒரு கடி அது கடிச்சிட்டு அது வைக்குது. தராசு இப்போ மாறி போச்சு. உடனே உடனே ஐயோ இந்த பூனையும் சரியில்லை, அடுத்த பெரிய பூனை மேலே இருக்குது, சுப்ரீம் பூனை, அந்த சுப்ரீம் பூனைட்ட கொண்டு கொடுப்போம்னு சொல்லி அங்கே கொண்டு கொடுத்தா அது ஒரு கடி கடிக்குது. இப்படியாக பால் கட்டியே இல்லாமல் போய்விட்டது. திருச்சபையும் ஒருமைப்பாடு என்பது பால் கட்டியெல்லாம் எங்கே கொண்டு கொடுக்கிறோம் அப்படி தெரியலை, எதற்காக வைராக்கியம் பாராட்டுறோம் என்பதும் தெரியவில்லை. நம்முடைய பணமெல்லாம் யாருக்கு போகிறது? திருச்சபை அந்த ஒருமைப்பாட்டில் தேர்வதற்கு நம்மிலே முடியவில்லையா? பவுலடியார் சொல்றார், திருச்சபையிலே ஒன்றுபட முடியாத கொரிந்தியரை பார்த்து, சபையை பார்த்து சொல்றார், நீங்கள் ஏன் கொஞ்சம் பொறுத்து கொள்ளக்கூடாது, ஏன் அநியாயத்தை கொஞ்சம் சகிக்க கூடாது? திருச்சபையிலே இன்றைக்கு அநியாயத்தை சகிக்கலாமாயா, எதிர்த்து போராடணுமா என்று சொல்ற கேள்விகள் எழும்போது இயற்கைத்தான். ஆனால் நமக்குள் இன்று நடப்பது எலி வேட்டையா, இல்லை என்றால் புலி வேட்டையா? திருச்சபை புலி வேட்டைக்கு சென்று விட்டு எலியை பிடித்து கொண்டு வருகிறது. நமக்கு சத்ருவானவன் புலியை போல் இருக்கிறான், கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் இருக்கிறான். ஆனால் திருச்சபை மக்களோ சிங்கத்தை வேட்டையாட போய்விட்டு புலியை எலியை பிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். நமக்குள் நடப்பது எலிப்பந்தயம். இந்த எலிப்பந்தயமானது திருச்சபைக்குள் இருக்கும்போது, இந்த போட்டி மனப்பான்மைக்குள் இருக்கும்போது நமக்குள் எழுப்பப்படுகின்ற கேள்வி, காம்படிஷனா கோஆபரேஷனா? திருச்சபைக்கு இன்றைக்கு தேவை கோஆபரேட் பண்ணி போக வேண்டுமா, காம்படிட்டேட் பண்ண வேண்டுமா? அடுத்த கேள்வி எழுப்ப வேண்டும். நாம் திருச்சபையானது இறைப்பணியை செய்ய போகிறோமா, இல்லை என்றால் இறை சித்தத்தை நிறைவேற்றப் போகிறோமா? இறைப்பணி முக்கியமா, இறை சித்தம் முக்கியமா? முதலாவது இறை சித்தம், அதன் பின்புதான் இறைப்பணி.